வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். திகட சக்கர செம்முகம் ஐந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். சித்தி விநாயக சுவாமிக்கு ஜெய். கைத்தல நிறை கனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுக நடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தல வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புற மெறி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புன மதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கன மணமருள் பெருமாளே மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. சித்தி விநாயக சுவாமிக்கு ஜெய். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் முருகா முருகா முருகா. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். எழும்போதும் வேலுமயிலும் என்பேன் எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன் தொழுதே உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன் அடியேன் உடலம் விழும்போதும் வேலுமயிலும் என்பேன் செந்தில் வேலவனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். முருகாசரணம். இன்னைக்கு நாம பார்க்க போற திருப்புகழ் பாடல் பாடப்பெற்ற ஸ்தலம் திருவாரூர்.
திருவாரூர் இந்த ஊருடைய சிறப்பு பிறக்க முக்தி ஸ்தலம். அப்ப அந்த ஊர்ல பிறக்கிறவங்களுக்கு மட்டும்தான் முக்தி கிடைக்குமா அப்படின்னா, பொதுவா அப்படி சொல்றது உண்டு. நினைக்க முக்தி திருவண்ணாமலை, தரிசிக்க முக்தி சிதம்பரம், அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு இறக்க முக்தி காசி, எல்லா இடத்துலையுமே கடவுள் சமமா தான் நமக்கு இது பண்றாரு. அந்த சிறப்பு அந்த ஊருக்கு இருக்கு. இந்த பாடலுடைய பொதுவா நம்ம திருப்புகழ்ல எல்லா பாடலையும் பார்த்தோம்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 10-15 விதமான பிரார்த்தனை இருக்கும். 1300 பாடல் கிடைச்சிருக்கு. என்ன பிரார்த்தனை? நம்ம கடவுள்கிட்ட மிஞ்சி போனா என்ன கேட்போம்? கடவுளே நான் நல்லா சந்தோஷமா இருக்கணும், அப்புறம் எனக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன இந்த குறைபாடுகள், தீய எண்ணங்கள், சிற்றன்ப மோகம் அதெல்லாம் என்னை விட்டு போயிடணும். எனக்கு யம பயமே இருக்கக்கூடாது. நான் எப்போதும் உன்னுடைய திருவடிகள்ல இருக்கிறேன், நான் எதுக்கு பயப்படணும்? எனக்கு யம பயமே இருக்கக்கூடாது. யமன் என்னை பார்த்து பயப்பட்டோம். யமனே தூதர்கள் அமிச்சோ இல்லை யமனே வந்தாலும் நீ எனக்கு முன்னாடி வந்து என்னை காப்பாற்றணும். நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும். இதெல்லாம் பிரார்த்தனைகள். ஆனா இந்த பிரார்த்தனையை சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கு. ஒவ்வொரு பாடல்ல ஒரு விதத்துல சொல்லுவார், ஒரு பின்னணி சொல்லி அதனால எனக்கு அந்த பிரார்த்தனை வேணும், எனக்கு ஞானோபதேசம் வேணும், எனக்கு திருவடிகளை நான் சரணம் அடையணும், எனக்கு நீ மயில் மேல வந்து காட்சி கொடுக்கணும், தரிசனம் வேணும், இப்படி எல்லாம் கேட்கறது. இப்ப இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல்ல ஒரு புதுமைன்னு இல்லை, பட் பொதுவா Arunagirinathar கேட்காத ஒரு பிரார்த்தனை. Arunagirinathar எப்படி எல்லா பிரார்த்தனையும் எழுதியிருக்காருன்னா, சுத்தி பார்த்திருக்கிறார் உலகத்துல எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இவங்க கிட்ட இருக்கிற குறைபாடுகள் எல்லாம் நேரடியா நம்ம பட்டியலிட்டோம்னா யாருக்குமே வந்து நம்பிக்கையே இருக்காது. அப்பேற்பட்டவங்களுக்கு கூட முருகர் வந்து அரவணைப்பாரு அப்படின்றதுக்காக அந்த குறைகள் எல்லாம் தன் மேல ஏற்றி ஒரு அழகான ஒரு பிரார்த்தனை பாடலா வச்சு அவர்களுக்கும் முருகர் சமமா அருள் கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையை ஊட்டுறார். இன்னைக்கு பார்க்க போற பாடல் தாய் தந்தை. தாய்னு குறிப்பா சொல்றாங்க, ஆனா அதுல தந்தையும் சேர்ந்ததுதான். அம்மா அப்பா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு நீ நல்லா இருக்கணும் ராஜா அப்படின்னு நம்மள ரொம்ப செல்லமா அவங்களுடைய அருள்னால நம்ம உயர்கதி அடையணும் அப்படின்னு கேட்கிறார். இது என்ன ஒரு பெரிய புதுமையான பிரார்த்தனையா? எங்கன்னா அம்மா அப்பா வந்து அருள் கொடுக்காம இருப்பாங்களா? எங்க அம்மா எல்லாம் நான் தப்பே பண்ணா கூட ஒத்துக்க மாட்டாங்க. நானே தப்புன்னு சொன்னா கூட இல்ல நான் கரெக்டா தான் பண்ணேன்ருவாங்க. அப்படி அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து அவங்க மனசு கோணும்படி என்னுடைய செயல்களோ இல்ல வார்த்தைகளோ எண்ணங்கள் எதுவுமே வந்து அவங்க மனசு கோணும்படி நடந்துக்க கூடாது. அவங்க முழுமையா சந்தோஷமா இருக்கணும், அவங்களுடைய அருள்னால நான் உயர்கதி அடையணும் அப்படின்ற ஒரு பாடல். இந்த பிரார்த்தனை பாடல் எதை நமக்கு நிரூபிக்குதுன்னா, அம்மா அப்பா ஆசீர்வாதம் இல்லாம உயர்கதிக்கு வாய்ப்பே கிடையாது.
அதனால இந்த பிரார்த்தனை நம்ம அம்மா அப்பாவை நினைச்சு, அவங்க இப்ப எங்க இருக்கிறாங்களோ, ஒரு சில நேரம் நம்ம வீட்டுல இருக்கலாம், இல்ல வேற ஊர்ல இருக்கலாம். எங்க இருந்தாலும் அவங்களுடைய அருள் நமக்கு இருக்கணும். அவங்களுடைய அந்த தியாகமும் உழைப்பும் நம்ம வீணடிச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம இந்த பிரார்த்தனை பாடலை பார்க்கலாம். மெட்டுக்காக முதல் 4 வரிகள் பாடுறேன், அதுக்கப்புறம் ஒரு ஒரு வார்த்தைக்கும் அர்த்தம் பார்க்கலாம். வெற்றிவேல் murugan உக்கு அரோஹராம். பாலோ தேனோ பாகோ வானோர் பாராவார தமுதேயோ பாரோர் சீரோ வேலேர் வாழ்வோ வானோ வான்முத்தென நீளம் தாலோ தாலேலோ பாடாதே தாய்மார் நேசத்துனு சாரம் தாராதே பே ஈயாதே பேசாதே ஏசத்தகுமோதான் ஆலோல் கேளா மேலோர் நாள்மால் ஆனாதே நல் புனமே போய் ஆயாள் தாழ்மேல் வீழா வாழா ஆலா வேலை புகுவோனே சேலோடே சேர் ஆரால் சாலார் சீராரூரில் பெருவாழ்வே சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே சீராரூரில் பெருவாழ்வே. வெற்றிவேல் murugan உக்கு அரோஹராம். இப்போ எல்லா பாடல்கள் போலையும் முதல் 4 வரிகள்ல முதல் பகுதியில ஒரு பிரார்த்தனை. இதுல பிரார்த்தனை எப்படி இருக்கு? ஒரு கேள்வி ரூபமா இருக்கு. ஏச தகுமோதான் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த கேள்விக்கு என்ன அர்த்தம்? எல்லாரும் என்ன திட்டும்படி நான் இருக்கணுமா அப்படின்னா என்னை யாரும் திட்டக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா யாரும் திட்டுறபடி நான் எதுவும் நடந்துக்க கூடாதுன்னு அர்த்தம். அப்ப என்னை யாரும் திட்டாம இருக்கணும் அப்படின்னா, நான் ஒழுங்கா இருக்கணும்னா என்னென்னலாம் எனக்கு ஒரு பின்னணியா இருந்திருக்கணும். அன்னையோட அன்பு ஒரு மனசை உருக்கும். அம்மாவோட அன்புக்கு ஏங்கி அதை நினைச்சு அதை உணர்ந்து எங்க அம்மா அப்பா சந்தோஷமா சந்தோஷமா இருந்து என்னை வாழ்த்தணும்ன்றதுதான் சாராம்சம். திரும்ப திரும்ப இதை நீங்க மனசுல நிறுத்திக்கணும். இப்ப முதல் வரியிலேருந்து வரலாம். முதல் 4 வரிகள்ல எப்படி கொடுத்துருக்கேன்னா, அம்மா வந்து குழந்தை எப்படி எல்லாம் கொஞ்சுவாங்க, பாலோ தேனோ பாகோ சொல்லுவாங்க, சக்கரை கட்டி அப்படின்னா அவ்வளவு இனிமையான குழந்தை அப்படின்னு அர்த்தம். அந்த குழந்தைக்கு என்ன வயசு இருக்கும்? அதுக்கு இருக்கும் ஒரு 30-35 வயசு இருக்கும். அம்மாவுக்கு ஒரு 60 வயசு இருக்கும். அப்ப கூட சொல்லுவாங்க, விட்டே கொடுக்க, என் குழந்தை, என் பையன், என் செல்லம் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன் அவனுக்கே ஒரு பையன் வந்தாச்சு, நீங்க பாட்டி ஆயிட்டீங்க, என் பையன் எனக்கு என்னைக்குமே குழந்தைதான்.
பாலோ பாலோ தேனோ பாகோ வானோர் பாரா வாரத்து அமுதேயோ. வானோர்னா தேவர்கள் எல்லாம், உயர்ந்தவங்கள் எல்லாம் சேர்ந்து பாராவாரத்து அப்படின்னா பார்க்கடல்ல கடைஞ்சு எடுத்தாங்களே அந்த அமுத நீதான்டா செல்லம். அப்படி அமுதோ பாரோர் சீரோ, இந்த உலகத்துல இருக்கிறவங்களுக்கு நீதான் ரொம்ப சிறந்த பொருள். வேள் ஏர் வாழ்வோ. முருகருக்கு என்ன பேர்? நிறைய பேர் இருக்கு. கந்தா, கடம்பா, கதிர்வேலான்னா நம்ம சொல்றோம், கார்த்திகேயன். அதுல கந்தவேல் அப்படின்னு சொல்றோம். செவ்வேல், செவ்வேல்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் முருகர். இன்னொரு வேல் ஒருத்தர் இருக்கார், அவரு கருவேல், கருமையான நிறத்துல இருப்பார். அது யாரு? மன்மதன். அந்த மன்மதனுக்கு நிகரான வாழ்வோ அப்படின்னு இதுல கேக்குறாங்க. வேல் வேல் ஏர், ஏர்னா ஈக்குவல் டு சமமான, இதுக்கு ஒப்பான, மன்மதனுக்கு நிகரான வாழ்வை உடையவனா அப்படின்னா வசீகரம் செய்யக்கூடிய ஒரு தன்மை உனக்கு இருக்கு. தாழ்த்தி சொல்லல, உயர்த்தி தான் சொல்றாங்க. நீ ஒரு அழகன், எல்லாருக்கும் உன்னை பிடிக்கும் அப்படி சொல்றாங்க. பாரோர் சீரோ, உலகத்துல இருக்கவங்க எல்லாருக்கும் உன்னை பிடிக்க சிறப்பு பொருள் நீ. வேலே வேல் ஏர் வாழ்வோ. பானோ, பானுனா சூரியன், எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கக்கூடியவன் நீ. ஒரு நாள் கூட நேரம் தவறாம கர்மயோகம் செய்யக்கூடியவன் நீ. பானோ எல்லாரும் பிரகாசம், ஞானமயம். வான் முத்து, உயர்ந்த சிறப்பு பொருள் நீதான். முத்து, தங்கம், வைரம் அப்படிலாம் சொல்றோம்ல, அதுதான் வான்முத்து என நீலத்தாலோ தாலேலோ பாடாதே. இப்படி எல்லாம் பெரிய பெரிய இதுவா சொல்லி என்ன பாடாதே அப்படின்னா என்ன யாரும் பாடக்கூடாது அப்படி கிடையாது. பாடாதே, இந்த ஏகாரம் என்னது? பாடாத வண்ணம். அப்படி நடக்காத சூழ்நிலையில தாய்மார் நேசத்து உணுசாரம், உண்ணு சாரம், உண்ணு சாரம் இது எதை குறிக்குது? அம்மா வந்து அன்போட அரவணைச்சு தருகின்ற தாய்ப்பாலை குறிக்குது. தாராதே அப்படின்னா தாராத வண்ணம் அப்படின்னா அதாவது என்னன்னா, இதெல்லாம் சிலதெல்லாம் நிகழாத போயிடுச்சுன்னா, பேரியாதே, என்ன இவ்வளவு செல்லமா கூப்பிடலனா, பேசாதே, என்னை வர்ணிக்கலனா, இப்படி வர்ணிக்காம, இப்படி எனக்கு உணவளிக்காம, இப்படி என்னை பாராட்டாம, ஏசத்தகுமோதான் அப்படின்னா எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு அர்த்தம். அம்மா இதெல்லாம் பண்ணுவாங்க, கடவுள் தாய் ரூபத்துல வந்து இதெல்லாம் பண்றார். அது அவதாரம் அப்படின்னு ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
அதுவா எங்க வீட்டுல கூட என்னை திட்டுவாங்க, அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவதாரம் அப்படின்னா கோபத்துல கூட அவங்க வந்து கடவுளை நினைச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன்? அவதரதி இதி அவதாரம். அவதரதி அப்படின்னா மேலிருந்து கீழே இறங்கி வர்றதுக்கு பேர் அவதாரம். மேலிருந்து கீழே இறங்கினா என்ன? மாடியில இருந்தாரா அப்படியே கீழே வந்தா அது பேர் அவதாரமா? அப்படி கிடையாது. இந்த இடத்துல மேல அப்படின்றது வந்து சூக்ஷ்மமான, என்னுடைய கண்களுக்கு தெரியாதது, என்னுடைய காதுகளுக்கு கேட்காதது, என்னுடைய புலன்களுக்கு அப்பாற்பட்டது, அவ்வளவு அதி சூக்ஷ்மமான அந்த பரம்பொருள் நாமமும் இல்லை ரூபமும் இல்லை. ஒரு ரூபம் இருந்தா தானே பேர் வைப்பாங்க. அந்த பரம்பொருள் எனக்கு தெரியும்படி இறங்கி வந்தார். அந்த டீச்சர் பாருப்பா, அப்படி எல்கேஜி குழந்தை போல அப்படியே மாறி அந்த பசங்களோட சேர்ந்து பாடம் சொல்லி தராங்க. அவங்க எல்கேஜி குழந்தை ஆயிட்டாங்களா? ஆவல. அந்த பசங்களுக்கு புரியுற மாதிரி அவங்க அவ்வளவு இறங்கி வந்தாங்கன்னா அவங்களுக்கு புரியுற மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம். நமக்கு புரியுற மாதிரி நடந்துக்கிறதுக்காக கடவுள் என்ன பண்றாராம்? அவதாரம் எடுக்கிறார். இப்ப நம்ம கண்களுக்கு தெரியுது, அவர் கூட பேசுறோம், அவர் கூட விளையாடுறோம், அவர்கிட்ட சண்டை போடுறோம், எல்லாமே பண்றோம். அப்போ ஒவ்வொரு விதமான அவதாரம் இருக்கான். பூர்ண அவதாரம் அப்படின்னா கிருஷ்ண அவதாரம், அவருடைய எல்லா மகிமையும் வெளிப்படுத்துவார். அம்ச அவதாரம், கூர்ம அவதாரம்லாம் வந்து அம்சம், ஒரு குறிப்பிட்ட கலைகளை மட்டுமே வெளிப்படுத்துவார். அதுல ரொம்ப சிறந்த அவதாரம் என்னன்னா, அப்படி பல விதமான ஸோ பூர்ண அவதாரம், அம்ச அவதாரம், ஆவேச அவதாரம், திடீர்னு சாமி வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி அப்படியெல்லாம் சொல்லும் போது ஞான அவதாரமா குருஸ்தானத்துல நித்திய அவதாரம் வந்து தாய். ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய அந்த பெருங்கருணையும் அந்த அருளும் நமக்கு தாய் ரூபத்துல தெரியும். இதெல்லாம் நடக்கலைன்னா என்ன ஆகும்? இப்ப மேல சொன்ன இந்த வர்ணனைகள் எல்லாம் சொல்லி ஏசத்தகுமோதான், ஏன்னா யாரும் இந்த உலகத்துல படிச்சிடக்கூடாது, படியற்று வாழ்ந்திட கலியுற்று கண் திறப்பாய் விநாயகா அப்படின்னு கேட்கிறார் இல்லையா பாரதியார். அது போல ஏசத்தகுமோதான் அப்படின்னா என்னை யாரும் திட்டக்கூடாது, எல்லாரும் புகழணும், அம்மா அப்பா சந்தோஷமா இருக்கணும், என்ன வாழ்த்தணும். எனக்கு இதெல்லாம் நடக்கலைன்னு அவர் சொல்லலை, அம்மா அப்பா வாழ்த்தணுன்றதுதான் இதனுடைய உள்ளர்த்தம். அது எப்படி நமக்கு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இதுக்கு நமக்கு வாரியார் சுவாமிகள் போல ஒரு பெரிய மகானுடைய துணை வேணும். Arunagirinathar பாடல்ல உலகத்துல இருக்கிற குற்றங்கள் எல்லாம் தன் மேல ஏற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் ஒரு பின்னணியா பதிவு செஞ்சு ஒரு பிரார்த்தனை கேட்கிறாரு. அதனுடைய ஆழ்ந்த உட்பொருள் புதைந்திருக்கக்கூடிய பொருளை அருணகிரிநாதருடைய அருள்னால வாரியார் சுவாமிகள் உரையில எழுதியிருக்கார். அதனால இந்த பாடலுடைய பிரார்த்தனை, என்னுடைய தாய் தந்தை என்னை மிகவும் வாழ்த்தணும், என்ன ஆனாலும் நான் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து கொஞ்சம் கூட தவற மாட்டேன்.
ஒரு காலகட்டத்துல ஓகே, ரொம்ப பழமையான காலம்லாம் விட்டுடலாம். இந்தியாவில தான் சிறந்த பல்கலைக்கழகம் இருந்தது, நலந்தா யூனிவர்சிட்டி இருந்தது, தக்ஷசீலா இருந்தது, வெளிநாட்டுல இருந்து வந்து படிச்சாங்க. அதெல்லாம் போய் அதுக்கப்புறமா நாம என்னைக்கு A for apple B for பால்னு படிக்க ஆரம்பிச்சோமோ அப்பவே நம்ம குருகுலம் சிஸ்டம் எல்லாம் அழிஞ்சிருச்சு. அப்புறமா ஒரு காலகட்டத்துல நிறைய ஸ்கூல்ஸ் வந்தப்ப எல்லாரும் பெருமையா சொன்னாங்க, எங்க நாட்டுல பாரு எவ்வளவு ஸ்கூல்ஸ் வந்துருச்சு, பள்ளிக்கூடம் வந்துருச்சுன்னு, எவ்வளவு யூனிவர்சிட்டி வந்துருச்சு, நிறைய பல்கலைக்கழகம், எவ்வளவு துறையில நிபுணர்கள் இருக்கிறாங்க. அப்புறமா தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு காலகட்டத்துல ஒரு பெரிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கும்போது என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க, எங்க இதுல வந்து சைக்காலஜிஸ்ட் நிறைய, அதாவது சைக்கோதெரபிஸ்ட், மனநிலை சரியில்லாதவங்களுக்கு மருத்துவம் செய்யற மருத்துவர்கள் அதிகமாயிட்டாங்க. இது பெருமைப்பட வேண்டிய விஷயமே இல்லை. அந்த லிஸ்ட்ல, அந்த மாதிரியான ஒரு பட்டியல்ல எங்க இதுல என்னது ஓல்டேஜ் ஹோம் அதிகமா இருக்கு. இதெல்லாம் நாம பார்த்து வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஓல்டேஜ் ஹோம் அதிகமா இருக்கு அப்படின்ற நிலை இப்ப வந்திருக்கு. பாரத தேசத்துல வந்திருக்கிறது தான் ஒரு பெரும் அதிர்ச்சி. உலகத்துல வேற எங்க வந்திருந்தாலும் அது வந்து அதிர்ச்சிக்குரிய விஷயமே இல்லை. ஆனா இங்க ஒரு பெரிய ஆச்சரியம் தான். அந்த நிலை மாறணும். இப்ப கூட நான் இருக்கிறது ஒரு கிராமம், அரியப்பாக்கம்னு ஒரு கிராமம், திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கு. இந்த கிராம பணி செய்யற களப்பணியாளர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்தந்த ஊர்ல இந்தந்த வீட்டுக்கு நம்ம இந்தந்த சலுகைகள்லாம் செய்யலாம். என்ன அப்படின்னா, அவங்க பாருங்க அந்த தெருவுல வயசானவங்க 2 பேர் இருக்கிறாங்க, அவங்களையும் சேர்த்து பாத்துக்கிறாங்க. அவங்களுக்கு யாருமே இல்லை, அவங்களுக்கு பசங்க பேர பசங்க யாரும் இல்லை, ஆதரவற்று. அந்த ஊர் மக்களே கூட இவங்களை எடுத்துன்னு போய் எங்கேயும் சேர்க்கல, நமக்கு என்னன்ட்டு விடலை. என்னைக்கோ ஒரு நாள் இல்லை, அவங்களுக்கு ரத்த பந்தம் கூட கிடையாது, ஆனா பாத்துக்கிறாங்க. நம்ம ஊரு பாவம்ப்பா வயசானவங்க, என்ன சாப்பிட்றோம், கொஞ்சம் சாப்பாடு கொடுக்க முடியாது நம்மளால? வருஷத்துக்கு நம்ம 10 ட்ரெஸ் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு ஒரு 2 செட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியாதா? அவ்வளவுதான். அது அந்த ஊர் மக்கள் மாறி மாறி பண்ணிக்கிறாங்க. இந்த பாடலுடைய பிரார்த்தனை என்னன்னா, எனக்கு எல்லாம் எங்க அம்மா அப்பா கொடுப்பாங்க, நான் அவங்களுக்கு எதுவும் பண்ண மாட்டேன்ட்டு இல்லை. நம்ம எதுவும் பண்ணணும்னா அவங்களுடைய அருள் இருக்கும். ஆனா நமக்குன்னு கடமைகளை நம்ம தவிரிடவே கூடாது. அவங்க நம்ம கூட இல்லாத காலத்திலையும் அவங்க சந்தோஷப்படும்படி நம்ம நடந்துக்கணும். பாலோ தேனோ பாகோ வானோர் பாராவாரத்தமுதேயோ பாரோர் சீரோ வேலேர் வாழ்வோ பானோ வான் முத்தென நீளம் தாலோ தாலே லோ பாடாதே தாய்மார் நேசத்துனுசாரம் தாராதே பேர் ஈயாதே பேசாதே ஏசத்தகுமோதான். சரி, இதுக்கு என்ன மாதிரியான வர்ணனை கொடுக்கிறாரு? பின்னணி வந்து சொல்லிட்டார், எனக்கு தாய் தந்தையினுடைய அருள் வேணும்னு கேட்கிறார். அதன் மூலமா நான் உங்ககிட்ட வந்து சேரணும். மாதா பிதா குரு தெய்வம். அம்மா வந்து அப்பா யாருன்னு காமிக்கிறாங்க, அம்மா அப்பா நம்மளை குரு கிட்ட எடுத்து போய் சேர்க்கிறாங்க. அவர் ஞானம் கொடுக்கறது மட்டும் இல்லாம கடவுளுடைய தன்மை நமக்குள்ள புதைந்திருக்கின்றதை நமக்கு வெளிக்காட்டுறார். அப்போ இந்த இடத்துல என்ன மாதிரியான வர்ணனை கொடுத்திருப்பாரு? வர்ணனை பாருங்க. வள்ளி தேவி நினைப்பூட்டுறாரு முருகருக்கு. ஓ, இவர் வந்து அம்மா அப்பாக்காக ஏங்குறாரு, அவங்களுடைய அருள் இருந்தாதான் உயர்கதின்றதை புரிஞ்சுக்கிட்டார். அதனால ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். அப்போ முருகர்கிட்ட என்ன சொல்லியிருக்கணும்? பார்வதி தேவி பத்தி எதனா ஒண்ணு சொல்லியிருக்கலாம். அது வந்து நமக்கு வந்து நேரடியா ஒரு ஒப்புமை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு இதுவா இருந்திருக்கும். ஆனா இதுல அவர் என்ன பண்றாரு, வள்ளி தேவி நினைப்பூட்டுறார். நீ எப்படி அன்புக்கு ஏங்கன அப்படின்றத லேசா சொல்லி காட்டுறாரு. எப்படி ஆலோலம் பாடுவாங்களாம். இந்த ஆலோலம் பாடுறது எதுக்கு பாடுவாங்க? திணை புணம்னு ஒண்ணு இருக்கு. இந்த திணை புணம்னா பயிர் செய்யற இடம். இப்ப நம்ம நெல் பயிர் எல்லாம் பார்க்கணும் இல்லையா? அது போல இந்த திணை வகைகள் எல்லாம் பயிர் பண்ற இடம். திணை புணம்னா அந்த திணை வந்து விதைக்கிற பூமி. அதுல இந்த சில பறவைகள்லாம் வந்து அந்த விதையெல்லாம் எதுவும் சாப்பிட்டுடக்கூடாது, பயிரெல்லாம் இது பண்ணிடக்கூடாதுன்ட்டு ஆலோலம் பாடி கவன்கல் விட்டு எறிஞ்சு அந்த பயிரை பாதுகாப்பாங்க. இதுதான் வந்து வள்ளி தேவிக்கு அந்த வேடர் குலத்துல அவங்க அவதரித்தப்போ நம்பின்ற அவங்க அப்பா கொடுத்துருக்கிற அவங்க வீட்டு வேலை அது. இப்ப பாக்குறாங்க. இந்த இடத்துல கேளா அப்படின்னா கேட்காம கிடையாது. அதை கேட்டு மேலோர் நாள், மேலோர் நாள்னா மேல மேல ஒரு நாள் அப்படின்னா முன்னாடி ஒரு நாள் அர்த்தம். மேலோர் நாள் மாலானாது. இந்த இடத்துல மால் வந்து, மால்னா நிறைய அர்த்தம் இருக்கு. ஒரு அர்த்தம் வந்து மயக்கத்தை கொடுக்கக்கூடியவன் அர்த்தம். அதனாலதான் விஷ்ணு பகவானுக்கு திருமால் அப்படின்னு பேர். அவரோட அழகுலே மயங்கிடுவோம். இன்னொரு அர்த்தம் என்னன்னா, ஒரே மாதிரியான ஒரு குழப்ப நிலையில இருக்கிறது நம்மளை போல. எப்படி மாலானதுன்னா ஒரு மதிமயக்கம். இந்த மதிமயக்கம் எப்படி?
ஒரு விஷயம் வேணும், அதை தவிர்த்து வேற எதையுமே யோசிக்க முடியாது. அவ்வளவு ஒரு மோகம் மாலானது. ஏனல் புனமே போய், இந்த இடத்துல ஏனல் புனமே போய்னா திணை புனத்துக்கு போனேன் முன்னாடி ஒரு நாள். அதுவும் எப்படி போனேன்? ஒரு மதிமயக்கத்தோட போனேன். எதை கேட்டுட்டு போன? ஆலோலம் பாடுறது கேட்டுட்டு போனேன். யாரு பாடனா? ஆயாள் தாள் மேல் வீடா வாழா. இந்த இடத்துல வீடா வாழான்றதுக்கு நம்ம அர்த்தம் பார்க்கலாம். ஆயாள் தாள் மேல் அப்படின்னா தாள்னா பாதங்கள், திருவடிகள் மேல விழுந்து அப்படின்னு அர்த்தம். இதுதான் எனக்கு கிடைச்ச வாழ்வுன்னு அப்படின்னு சொல்லியதுனான்னு அர்த்தம். யாருடைய காலில் விழுந்தார் இவர் போய்? வள்ளி தேவியின் கால். ஆயாள் அப்படின்றது வந்து வள்ளி தாய், வள்ளி தேவிய அம்மான்ற ஸ்தானத்துல வச்சு சொல்றார். அவங்க எப்படி ஆலோலம் பாடி விரட்டினாங்க பறவைகளை, அந்த நேரத்துல அவங்க அந்த திணைப்புணம் போய் அவங்களுடைய காலில் விழுந்து ஆளா வேலை புகுவோனே, அவர்களுக்கு வேலை செய்யறதுக்காக அவங்களுடைய அன்புக்கு முழு அடிமையா இருந்தவனே அப்படின்னு இப்ப முருகரை கூப்பிடுறார். ஆலோல் கேலாம் மேலோர் நாள் மால் ஆனாதேனல் புனமே போய் ஆயாள் தாழ்மேல் வீடா வாழா ஆளா வேலை புகுவோனே. சரி, எதுக்காக முருகர் அப்படிலாம் போனாரு? நம்ம தானே கடவுள்கிட்ட போனோம். ஜீவாத்மா பக்குவம் அடைஞ்சிட்டா கடவுள் தேடி வருவார். மலையை தாண்டறது, காடை தாண்டறது, கடலை வற்ற வைக்கிறது, அதெல்லாம் அவர் வேலை. நம்ம இருக்கிற இடத்துல நம்மளுடைய வேலையை மட்டும் செஞ்சா போதும். ஆனா வேலையை மட்டும்தான் செய்யணும், வேலையை தவிர்த்து வேற ஒண்ணுமே செய்யக்கூடாது. நம்ம கடமையை முழுமையா செஞ்சு மனசுல அவரை நினைச்சா, இருக்கும் இடம் நம்ம மனசே கோவிலா இருந்தா அந்த கோவிலை எப்போ முழுமையடையும்? வெறும் கட்டிடம் கோவிலாகாது. அங்க எப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த கடவுள் இருக்கணுமோ அது போல அந்த மனசுல அவர் வருவார், அவர் தேடி வருவார். அந்த புராணத்துல அழகா சொல்றார் கச்சியப்பர். கச்சியப்ப சிவாச்சாரியர் என்ன சொல்றாருன்னா, வள்ளி தேவியை பார்த்துட்டு அவர் திருத்தணிக்கு போய் முருகர் கிட்ட சொல்றாராம், வள்ளிமலையில இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அவரு தான் மற்ற மலைகளையும் சுனைகளையும் தாண்டி வராரு. வந்து ஒரு வேடன் ரூபத்துல வந்து பேசுறாரு, பேசி மயக்கிறாரு. அப்ப வள்ளி தேவி சொல்றாங்க, அவங்க ஒழுங்கா முகம் கொடுத்து கூட பேசல. யாருன்னா வந்து பேசினா, ஏய் அப்படியே ஏய் சூப்பர்ரா, நானும் வரேன்டா, இப்படிடா அப்படிறா அப்படிலாம் கிடையாது. அவங்க ஒழுங்கா அடக்க ஒடுக்கமா பேசாம முகம் கொடுக்காம திரும்பிக்கிட்டு தான் இருந்தாங்களாம். அப்புறம் அந்த நேரத்துல அவங்க அப்பா அந்த வேடர் கூட்டத்தோட வராரு. இவர் உடனே வேங்கை மரமா மாறிடுறாரு. வேங்கை மரமா மாறினதுக்கு அப்புறமா அங்க இருக்கிறவங்க சொல்றாங்களா, இந்த மரம் என்ன திடீர்னு வந்திருக்கே, எதனா தீய சக்தி இருக்குமோ, இது வெட்டிடலாமா? அப்புறம் அவங்க அப்பா, அச்சோ என் குழந்தை இங்க இவ்வளவு வேலை செய்யுது, அதுக்கு நிழலா இருக்கட்டுமே அப்படின்ட்டு அதை விட்டுட்டு போயிடுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் திரும்பி முருகர் வந்து பேசுறாரு. அப்ப இவங்களுக்கு தெரியாது, இவருக்கு தெரியுது இவனுக்கு ஏதோ சில மாயசக்தி எல்லாம் இருக்கு இந்த வேடன் ரூபத்துல வந்திருக்கிறவனுக்கு. அப்புறம் சொல்றாங்க, இந்த பாரு எங்க அப்பா அம்மாக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் நீ வந்து பேசுறதுலாம் தெரிஞ்சா அவங்க ரொம்ப கொடியவங்க, வேடர் குலத்துல இருக்கிறவங்க அழிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. திரும்பியும் அந்த மாதிரி சத்தம் கேட்டு வராரு இன்னொரு நாள். அப்ப இவர் வந்து ஒரு சன்னியாசி ரூபத்துக்கு ஒரு வயசான ஒரு சன்னியாசி போல ஒரு தோற்றத்துல தவம் பண்றது போல அங்க உட்காந்துருக்காரு. அப்போ வந்து கேட்கிறார், வள்ளி தேவியை வளர்த்த நம்பின்றவர், அவர் தான் அந்த வேடர் குல தலைவர். சுவாமி நீங்க எங்க இருந்து வரீங்க? நான் அப்படி இங்க ஒரு குமரி தீர்த்தம் இருக்கு, அந்த குமரி தீர்த்தத்துல விளையாடலான்னு வந்தேன், குமரியில விளையாடலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் டபுள் மீனிங்ல பேசியிருக்காரு. குமரியில விளையாடலான்னு அர்த்தம், ஒரு பெண்ணோட நான் கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு வந்திருக்கேன்னு தான் அர்த்தம். அவரு விஷயம் தெரிஞ்சுக்காம இவர் நல்லவர் போல அப்படின்னு நினைச்சிட்டு, ஆமா ஆமா குமரி தீர்த்தம் இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்கு, நீங்க இங்க இருந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் போவாங்க. அம்மா அந்த வள்ளிமா நீ வந்து கொஞ்சம் அன்பா பாத்துக்கோ, இவ வயசானவர், எதனா கேட்டா கொஞ்சம் ஆதரவா இருமான்னு சொல்லிட்டு வர போற. இப்படி பல நிகழ்வுகள் நடக்குது வள்ளிக்கும் முருகருக்கும். அப்போ முருகர் தான் வேண்டி வேண்டி துரத்தி துரத்தி கெஞ்சி கொஞ்சி இந்த காதலை ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டதான் முழுமையான பதிவு. அதுதான் நடந்தது. இது முழு தத்துவார்த்தம் என்ன? வள்ளி தேவி பக்குவப்பட்ட ஜீவாத்மா, கடவுள் தேடி வந்து அருள் கொடுக்கிறார். இது கீவாஜி அழகா எழுதுவாரு. அம்மா எப்படி குழந்தை கிட்ட சொல்லுவாங்களாம், உன் காலில் கூட விடுறேன் செல்லம், கொஞ்சம் சாப்பிட்றான்னு. சமைச்சது அம்மா, ஊட்டி விடுறது அம்மா, போய் பலன் அடைய போறது குழந்தை. ஆனா அந்த குழந்தைகிட்ட இவங்க கெஞ்சுவாங்களாம். அது போல தாய் உள்ளத்தோட முருகரே வந்து வள்ளி கிட்ட இருந்தாரு. இப்ப இந்த பாடலும் தாய் சார்ந்த பாடல். அத இப்ப அதோட ஒப்பிட்டு பாருங்க. இது வந்து முழுமையா ஒரு பொருந்தக்கூடிய ஒரு உறவு கடவுளுக்கும் பக்தனுக்கும் இருக்குது. ஆலோல் கேளா மேலோர் நாள்மால் ஆனாதே நல் புனமே போய் ஆயால் தாழ்மேல் வீழா வாழா ஆளா வேளை புகுவோனே சேலோடே சேர் ஆரால் சாலார் சீராரூரில் பெருவாழ்வே. சீர் ஆரூரில், ஆரூர், ஆரூர்ன்றது இந்த இடத்துல திருவாரூர், அந்த இடத்தில் பெருவாழ்வே. அது எப்பேற்பட்ட இடம்? இயற்கை வளம் மிக்க இடம். அது எப்படி இயற்கை வளம் மிக்க இடம்னு சொல்றாங்க? சேல் மீன் இருக்கு, ஆறால் சாலார், அந்த இடத்துல நிறைய மீன்கள், இயற்கை வளம், நல்ல நீர்நிலைகள் இருக்கு, அதெல்லாம் பொருந்தி இருக்கக்கூடிய அந்த திருவாரூரின் பெருவாழ்வே அப்படின்லாம் சொல்லிட்டு கடைசியில Arunagirinathar ஏ முருகரை கூப்பிடுறதை எப்படி கூப்பிடணும்னா, அவரே முருகருக்கு ஒரு தாய் ஸ்தானத்திலிருந்து முருகரை வர்ணிக்கிறார். எப்படி சொல்றாரு? சேயே என்ன குழந்தையே அப்படின்னா, இப்ப இந்த சிவபெருமான் அருளிய சேயன் அப்படிலாம் சொல்லல, பொதுவா குழந்தைன்றார். சேயே வேளே எல்லாருக்கும் பிடித்தவனே, பூவே பூ போன்ற தன்மை உடையவனே, கோவே என் அரசனே, தேவே தேவ பெருமாளே.
எங்க ஆரம்பிக்கிறாரு? தன்னுடைய தாய் தந்தையை நினைக்கிறார். அப்புறம் வள்ளி தேவிக்கு தாய் உள்ளம் கொண்டு அருள் கொடுத்த அந்த ஒரு நிகழ்வை நினைப்பூட்டுறார். அப்புறம் தானே ஒரு தாய் நிலையில இருந்து முருகரை கொஞ்சும்படியான ஒரு அழகான பிரார்த்தனை பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். சரி, இந்த கருத்துக்களோட இந்த நாளை நாம துவங்கலாம். சாந்தி பாடல் முடிஞ்சதுக்கு அப்புறமா சின்னதா ஒரு உரையாடல் வச்சுக்கலாம். முருகாசனம். ஏறு மயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. முருகாசனம்.